கடந்த முறை சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து உங்களால் 4 தொகுதிகள் தான் வெற்றி பெற முடிஞ்சுச்சு. எந்த ஒரு நம்பிக்கையில் பாஜக தலைமையில் நாங்க கூட்டணி அமைத்து வெற்றி பெறுவோம்ன்ற ஒரு நம்பிக்கையில செயல்பட்டு இருக்கீங்க?
அந்த நேரத்திலே பாரதிய ஜனதா கட்சி தவழும் குழந்தையாக இருந்தது. இன்னைக்கு வளர்ந்து வாலிபனாகி அண்ணாமலை என்னும் ஒரு மாபெரும் தலைவர் கீழே போயிட்டு இருக்கு இப்ப கட்சி. இந்த கட்சி சொல்றான் 2 கோடி தொண்டர்களுக்கு நாங்க தான் ஓனர் அப்படின்றான். இன்னொருத்தர் என்ன சொல்றான், தமிழக மக்கள் அவர் 5 கோடி பேருக்கு நாங்க தான் ஓனர்னு சொல்றான்.
விஜய் கட்சியில கூட 2 கோடி தொண்டர்கள்.
ஆமா, அவங்களும் சொல்லிக்கலாம், அவங்களும் ஒரு 5 கோடி மக்களுக்கு ஓனர்னு சொல்லிக்கலாம், யார் வேணாலும் சொல்லிக்கலாம். ஒரு காலகட்டத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாஷ் அவுட், ஒரு காலகட்டத்துல திமுக வாஷ் அவுட். இப்போ அதிமுகவுக்கு போட்டு என்ன பிரயோஜனம், திமுகவுக்கு போட்டு என்ன பிரயோஜனம்? நீங்க ஒண்ணும் இல்லைங்க, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யாருன்னு சொல்லுங்க.
எடப்பாடியா மோடியா அப்படின்னு பேசலாம். எடப்பாடி அதிமுக தரப்புல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த பிரதமர் ஆவதற்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு தானே சொல்றாங்க.
பேசுனா எல்லாரும் சிரிப்பாங்க. அவர் பிரதமராகி டெல்லி வரையும் போலாம், ஏன் சைனாக்கு கூட ஆகலாம்.
ஆனா இன்னைக்கு வாக்குகளை அறுவடை செய்யக்கூடிய ஒரு கட்டமைப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல சார். இன்னைக்கு அதிமுக திமுக அந்த கட்டமைப்பு வலுவா இருக்கு. இது போன்ற கட்டமைப்பு நீங்கள் சார்ந்த பாஜக இருக்குன்னு நம்புறீங்களா?
உறுதியான கட்டமைப்பு பாரதிய ஜனதா கட்சியிடம் இன்று இருக்கிறது. அதனாலதான் நாங்க சொல்றோம், கூட்டணி யார் வரலன்னா நாங்க தனிச்சு நிற்போம்.
மதுரை பாராளுமன்றத்தோட, அதாவது பாராளுமன்றத்தில் பாஜக போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
கடந்த 5 ஆண்டு காலம் இந்த கம்யூனிஸ்ட் சு வெங்கடேஷ் அவர்களால மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார். சு வெங்கடேஷ் அவர்கள் பாராளுமன்றத்தில் போய் என்ன தீர்மானத்தை கொண்டு வந்தாரு, என்ன தீர்மானத்தை ஏத்துனாரு, இறக்குனாரு, கலட்டினாரு, அதெல்லாம் நமக்கு ஒன்றும் தெரியல. நாங்க மதுரை மக்களை பார்த்து எங்களுடைய தொண்டர்கள், எங்க பிரச்சாரணி எல்லாருமே ஒரே ஒரு கேள்வி கேட்கிறோம், பாராளுமன்றத்துக்கு ஒரு எம்பி அனுப்ப போறீங்களா? பாராளுமன்றத்தினுடைய கேண்டீனுக்கு மாஸ்டர் என்ன போண்டா மாஸ்டருக்கு அனுப்ப போறீங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்கள்லாம் அங்க போய் இந்த காலேஜில் அந்த இந்த குட்டி சோகத்துல உட்காந்துட்டு சீரட்டு குடிச்சிக்கிட்டு டீயை குடிச்சிட்டு பேசுவான் பாருங்க, அது மாதிரி உட்காந்து இவெல்லாம் என்ன பண்ணிருக்கிறான்?
வணக்கம். நம்முடன் பாஜகவின் முன்னாள் ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்தோட ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவராக இருந்தவரும் தற்பொழுது திண்டுக்கல் மாவட்ட பார்வையாளரும் தேனி பாராளுமன்ற தொகுதியின் பார்வையாளருமா சுமார் 27 வருடங்களாக பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த நிர்வாகியான திரு ரவி பாலா அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார். இப்ப பாத்தீங்கன்னா கடந்த சட்டசபை தேர்தலா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி 2019 நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், தொடர்ந்து நீங்க வந்து ஏடிஎம்கே அலையன்ஸ்ல இருந்துட்டு வந்தீங்க. இப்ப கடந்த முறை பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே அலையன்ஸ்ல இருந்து 20 தொகுதிகள் பாஜகவுக்கு ஒதுக்கப்பட்டு அதுல 4 தொகுதி ஜெயிச்சிங்க. அப்படி இருக்கும்போது இப்ப ஏடிஎம்கே அலைன்ஸை விட்டு பிஜேபி விலகிருக்கு. அவங்களும் அதாவது அதிமுக தரப்புலையுமே வந்து பாஜக கூட்டணி இல்ல அப்படின்றதுல உறுதியா இருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா இப்ப பாஜக தலைமையில ஒரு கூட்டணியும் அதிமுக தலைமையில ஒரு கூட்டணியும் பேச்சுவார்த்தை, அதாவது கட்சிகளிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் யூகங்கள் அடிப்படையில தகவல் வருது. அப்படி இருக்கும்போது கடந்த முறை சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து உங்களால் 4 தொகுதிகள் தான் வெற்றி பெற முடிஞ்சுச்சு. இப்ப வந்து நீங்க தனியா அதிமுக அல்லாமல் தனியா நீங்கள் போட்டியிடும் பொழுது உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்? எந்த ஒரு நம்பிக்கையில் பாஜக தலைமையில் நாங்க கூட்டணி அமைத்து வெற்றி பெறுவோம்ன்ற ஒரு நம்பிக்கையில செயல்பட்டு இருக்கீங்க?
உங்களுடைய கேள்வி வந்து சட்டமன்ற தேர்தலுக்கான கேள்வி. 20 இடத்துல நின்னீங்க, 4 இடத்துல ஜெயிச்சீங்க.
4 இடத்துல ஜெயிச்சீங்க.
பொதுவா தமிழக மக்களுடைய மனநிலை வந்து கடந்த ஒரு 50 ஆண்டு காலம் நீங்க பாத்தீங்கன்னா, கீழே இதுக்கு ஓட்டு போடுவேன், மேலே அதுக்கு ஓட்டு போடுவேன்.
ஆமா,
கீழேனா சட்டமன்றத்துக்கு, மேலேனா பாராளுமன்றத்துக்கு.
பாராளுமன்றத்துக்கு
இதுதான் தமிழக மக்களுடைய மனநிலை. என்ன கூட்டணி இருந்தாலும் கீழே யாருக்கு போடணும்னு ஒரு முடிவு வச்சிருப்பாங்க, மேலே யார் வர வேண்டும் என்று ஒரு முடிவு வைத்து அதுக்கு போடுவாங்க. இதுதான் தமிழக மக்களுடைய மனநிலை. இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லும் பொழுது 2014 தமிழகத்தினுடைய பாராளுமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி?
அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கு
அனைத்து இந்திய அண்ணா திமுகக்கு எத்தனை இடத்துல வெற்றி பெற்றாங்க?
நான் 38 இடத்துல வெற்றி பெற்றாங்க. 2 இடத்துல பிஜேபி 1, பாமக 1.
அது வந்து அப்போ 2019
ஆமா, 2014ல 39 இடத்துல திமுக, ஒரு இடத்துல அதிமுக.
அப்போ ஒரு தேர்தல் பார்த்தா பொது வாக்காளர்கள், இந்த இடத்துல நீங்க ஒரு கணக்கு பாருங்க.
ம் ம்
இந்த கட்சி சொல்றான் 2 கோடி தொண்டர்களுக்கு நாங்க தான் ஓனர் அப்படின்றான். இன்னொருத்தர் என்ன சொல்றான், தமிழக மக்கள் அவர் 5 கோடி பேருக்கு நாங்க தான் ஓனர்னு சொல்றான்.
விஜய் கட்சியில கூட 2 கோடி தொண்டர்கள்.
ஆமா, அவங்களும் சொல்லிக்கலாம், அவங்களும் ஒரு 5 கோடி மக்களுக்கு ஓனர்னு சொல்லிக்கலாம், யார் வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனா இந்த இடத்துல உங்களுக்கு விஷயம் என்னன்னா, ஒரு காலகட்டத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாஷ் அவுட், ஒரு காலகட்டத்துல திமுக வாஷ் அவுட். ஆக என்ன செய்யறான்னா, மக்கள் இவன் பிடிக்காம அந்த பக்கம் ஓட்டு போடுறான், அந்த கூட்டணி சரியில்லை என்பதற்காக இந்த பக்கம் ஓட்டு போடுறாங்க. அந்த நேரத்திலே பாரதிய ஜனதா கட்சி தவழும் குழந்தையாக இருந்தது.
ஓகே.
இன்னைக்கு வளர்ந்து வாலிபனாகி அண்ணாமலை என்னும் ஒரு மாபெரும் தலைவர் கீழே போயிட்டு இருக்கு இப்ப கட்சி.
ம் ம் ம்
இப்ப பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த கேமே இல்லை.
ம்
இவனுக்கு பிடிக்கலன்னு அவனுக்கு போட வேண்டியதில்லை, அவனுக்கு பிடிக்கலன்னு இவனுக்கு போட வேண்டியதில்லை.
ம்
மேலே மோடி அவர்கள் தலைமை ஏற்க வேண்டும், அண்ணாமலை அவர்கள் வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். நீ என்ன வேணாலும் கூட்டணி வச்சுக்கலாம், இது ஒண்ணு 3, இது ஒண்ணு 10, இது ஒரு 15, எங்களுக்கு 36 இருக்கு, எங்களுக்கு 26 இருக்கு, 42 இருக்கு, நாங்க எத்தனை இடத்துல ஜெயிச்சோம் அவ்வளவு பர்சன்டேஜ், அதெல்லாம் இல்லை.
ம்
மக்களுடைய யதார்த்த மனநிலை, பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் திரும்பி இருக்கிறது. அதற்கான காலம் இது, அதற்கான தேர்தல். இங்க நீங்க யாருக்கு ஓட்டு போட்டா நீங்க திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி எல்லாம் சொல்றீங்க. ஓட்டு போட்டு இவங்க ஓட்டை வாங்கி என்ன செய்ய போறாங்க? இவங்க என்ன செய்ய போறாங்க? இது பொது.
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்க இப்ப அதிமுக ஓட்டு போட்டோ பாஜக இது திமுக ஓட்டு போட்டோ ஒண்ணும் ஆக போகுது இல்லைன்றீங்க.
ஆமா,
ஆனா கடந்த 2 சட்டசபை தேர்தலுமே அம்மையார் ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டாங்க, அடுத்து திமுக ஓட்டு போட்டாங்க. அப்ப அதாவது பிரதமர்னு பார்த்து ஓட்டு போட்டு இல்ல, இங்க இருக்கிற திராவிட கட்சிகளுக்கு தானே மக்கள் வாக்களிக்கும்.
அதைத்தான் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்றேன். அன்னைக்கு தவளும் குழந்தையாக இருந்த பாரதிய ஜனதா கட்சி இன்று அண்ணாமலை எனும் ஒரு ஆண்மகனுடைய ஒரு மோடி அவர்களுடைய தலைமையில மிகப்பெரிய எழுச்சி கண்டிருக்கிறது.
ஓகே ஓகே.
மக்கள் அதை ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க. இப்ப ரெகக்னைஸ் பண்ணாங்கன்னா இப்போ அதிமுகவுக்கு போட்டு என்ன பிரயோஜனம், திமுகவுக்கு போட்டு என்ன பிரயோஜனம்? நீங்க ஒண்ணும் இல்லைங்க, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யாருன்னு சொல்லுங்க, சொல்ல முடியுமா?
பிஜேபியில பிரதமர் மோடி
திமுக யாரையாவது பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் உதயநிதி யாரையாவது ஒருத்தரையாவது சொல்ல முடியுமா?
இல்ல. அன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மோடியா லேடியான்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு திமுகவுலயோ அதிமுகவுலயோ ஒரு ஆள் ஒரு நபர் பேசலாமா? எடப்பாடியா மோடியா அப்படின்னு பேசலாம். எடப்பாடி அதிமுக தரப்புல.
பேசுனா எல்லாரும் சிரிப்பாங்க, இது காமெடி ரோல் மாதிரி ஆயிரும். பேசலாம், அவர் பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம்.
ஓகே. இல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதிமுக இருக்கிற முன்னாள் அமைச்சர்களே பலரும் சொல்றாங்களே, இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த பிரதமர் ஆவதற்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு தானே சொல்றாங்க.
அவர் பிரதமராகி டெல்லி வரையும் போலாம், ஏன் சைனாக்கு கூட ஆகலாம், சொல்லலாங்க.
Okay okay
அவங்க அதுக்கு சிரிக்கிறார்ல, பொண்ணேன்னு பேசுனதானே சொல்றீங்க.
okay okay.
எல்லாம் மக்கள் சிரிக்கிறான் சார், இன்னைக்கு பாக்குறான் சார். கல்லூரியில படிக்கக்கூடிய பையனுக்கு கூட தெரியுது இவங்களுடைய உயரம் என்ன, திமுகவினுடைய உயரம் என்ன, அதிமுகவினுடைய உயரம் என்ன. எதுக்கு நீ சம்பந்தம் இல்லாத இது? இது பாராளுமன்றத்திற்கான தேர்தல். ஆக பாராளுமன்றத்திற்கான தேர்தல்ல ஒரே தலைவன் மோடி அவர்கள் தான் வேணும்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ஒண்ணு எதிர்ப்பலைகள் இருக்கலாம், அது கொஞ்சம். ஆனால் இந்த 2 கோடி தொண்டர், இந்த 2 கோடி தொண்டர் சொல்றாங்கல்ல, அவங்கெல்லாம் பொது வாக்காளர்கள்.
Okay.
அந்த பொது வாக்காளர்கள் போட்டதுனாலதான் ஒரு தடவை இவன் வாஷ் அவுட் ஆனா, இன்னொரு தடவை இவன் வாஷ் அவுட் ஆனா. இவர்கள் பார்வை பாரதிய ஜனதா கட்சி பக்கம் திரும்பி இருக்கிறது. அதுதான் என்னுடைய கருத்து.
இப்ப மக்கள் வந்து ஓகே பாஜகவுக்கு ஓட்டு போட தயாராயிட்டாங்க. பாஜகவுக்கான ஒரு தலைவரா திரு அண்ணாமலை அவர்கள் மக்கள் மத்தியில ஒரு அசூர வளர்ச்சி அடைஞ்சிட்டாரு, பாஜக விரும்புறாங்க. ஆனா இன்னைக்கு வாக்குகளை அறுவடை செய்யக்கூடிய ஒரு கட்டமைப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல சார். இன்னைக்கு அதிமுக திமுக அந்த கட்டமைப்பு வலுவா இருக்கு. இது போன்ற கட்டமைப்பு நீங்கள் சார்ந்த பாஜக இருக்குன்னு நம்புறீங்களா? இல்ல அப்படி கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு எந்த மாதிரியா வேலை பார்த்து வச்சிருக்கீங்க உள்ள?
கட்டமைப்பு உறுதியாக இருக்கிறது. 60,000க்கு மேற்பட்ட பூத்துக்கள், ஒரு 10-12 நிர்வாகிகள் வேலை பார்ப்பது வரை உறுதியான கட்டமைப்பு பாரதிய ஜனதா கட்சியிடம் இன்று இருக்கிறது. அதனாலதான் நாங்க சொல்றோம், கூட்டணி யார் வரலன்னா நாங்க தனிச்சு நிற்போம். அகில இந்திய அளவில் 400+ சொல்றாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு, 25+ சொன்னா எங்களுடைய கட்டமைப்பு இல்லாம வெளியில சொல்லல. இவங்க நீங்க சொன்னீங்கல்ல எடப்பாடி அவர்கள் பிரதமர் ஆவார்ன்ற மாதிரி, இது இல்லை. எங்களுடைய கட்டமைப்பு சிஸ்டப்படி பதிஞ்சு யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அந்த டேட்டா பேஸை வச்சு தான் நாங்கள் ஒர்க் பண்றோம். நான் ஒரு பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர். எங்களுடைய பாராளுமன்றத்தினுடைய பலம் என்னன்றது எனக்கு தெரியும். முன்னாள் மாவட்ட தலைவர் மதுரை நகர்ல, புறநகர்ல அதிகமான பகுதிகளில் நாங்க போய் பார்க்கிறோம். அதாவது பெரிய தலைவர்களை வந்து சாதாரண பாமரங்க வந்து இங்க சந்திக்கிறதுல வந்து கொஞ்சம் சில தடைகள் இருக்கலாம். அவங்க இன்னொருத்தர் மூலியமா தான் தெரிஞ்சுக்கணும். ஆனா எங்களை மாதிரியான ஆட்கள் வந்து ரெகுலராகவே அவங்களோட தானே இருக்கிறோம். ஆட்டோக்காரங்களை போய் பார்க்குறோம், கீழே கிராமத்துல எல்லா கிராமங்களுக்கும் போறோம். யதார்த்த நிலை தெரியும். யதார்த்த நிலை தெரிந்ததுனால் சொல்கிறேன், எங்களுடைய கட்டமைப்பு பலமாக இருக்கிறது, 100% பலமாக இருக்கிறது.
இப்ப நீங்க மதுரையை சார்ந்த, அதாவது மதுரையில முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்திருக்கீங்க. நீங்க மதுரையை சார்ந்தவர் என்பதனால மதுரை பாராளுமன்றத்தோட, அதாவது பாராளுமன்றத்தில் பாஜக போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்? இன்றைக்கு மதுரை மக்களோட மனநிலை பாஜக வாக்களிக்கக்கூடிய மனநிலை இருக்கார்களா அப்படின்றது உங்களுடைய பார்வையில், நீங்க இப்ப மதுரையில கீழே களத்துல இறங்கி வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள், உங்களுக்கு மக்கள் மத்தியில் இருந்த வரவேற்பு எப்படி இருக்கு சார்?
அதாவது கடந்த 5 ஆண்டு காலம் இந்த கம்யூனிஸ்ட் சு வெங்கடேஷ் அவர்களால மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோஷ்டி ஒரு 4-5 கோஷ்டி இருக்கு. இங்க ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்ல விருப்பப்படலை, ஒரு 5 கோஷ்டி இருக்கு. சு வெங்கடேஷ் அவர்கள் பாராளுமன்றத்தில் போய் என்ன தீர்மானத்தை கொண்டு வந்தாரு, என்ன தீர்மானத்தை ஏத்துனாரு, இறக்குனாரு, கலட்டினாரு, அதெல்லாம் நமக்கு ஒன்றும் தெரியல. இவர் சொல்றாரு ஏதோ தமிழ் எழுத்துக்களாக வைத்து நம்ம பார்லிமெண்ட்டை கட்டிடுவோம், அங்க கீழடியை வந்து திராவிடம்னு மாத்துறது, இந்த வேலை தான் அவர் பார்த்துட்டு இருக்கிறார். பொதுமக்கள் வாக்காளர்கள் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டான், இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுறதுனால ஒருத்தர் பாராளுமன்றத்துக்கு போய் எப்படி எங்களுடைய மத்திய அமைச்சராக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட கன்னியாகுமரிக்கு 40,000 கோடி ரூபாய் அவர் மத்திய அமைச்சராக இருக்கும் கொண்டு வந்தார். மக்கள் ஓட்டு போடல. இப்ப அவர் ஒரு பெரிய அறிக்கை கொடுத்துருக்காரு, இப்ப எம்பியா இருக்கிறவர் அறிக்கை கொடுத்து, இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்ததுனால எப்படி ஒரு 40 திட்டம் கொடுத்துருக்கிறாரு மக்கள்கிட்ட, இதெல்லாம் நான் செஞ்சிருவேன், அதெல்லாம் செஞ்சிருவேன், எல்லாம் பண்ணி கடல்ல கொண்டு வந்து மீனை பிடிச்சிருவேன், எல்லாம் செஞ்சிருக்காரு. கொடுத்தது என்ன ஆயிடுச்சு, ஒண்ணுமே செய்ய முடியல, பாஜக ஆட்சியில் இருந்ததுனால என்னால் ஒன்னும் செய்ய முடியலன்னு அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப ஆமா, இப்ப நாங்க மதுரை மக்களை பார்த்து எங்களுடைய தொண்டர்கள், எங்க பிரச்சாரணி எல்லாருமே ஒரே ஒரு கேள்வி கேட்கிறோம், நீங்க மதுரை ஓட்டு போட்டு பாராளுமன்றத்துக்கு ஒரு எம்பி அனுப்ப போறீங்களா, இல்ல இந்த சு வெங்கடேஷ் மாதிரி ஒருத்தருக்கு அனுப்பிச்சு பாராளுமன்றத்தினுடைய கேண்டீனுக்கு மாஸ்டர் என்ன போண்டா மாஸ்டருக்கு அனுப்ப போறீங்களா?
இப்ப இருக்கிற வசந்த்,
அவருக்கு தெளிவா தெரியுதுங்க.
கேண்டீன்ல 10 மணிக்கு என்ன போடுவான், 11 மணிக்கு சமோசா போடுவான், மசால் தோசை எத்தனை மணிக்கு கிடைக்கும், மதியானம் லஞ்ச் என்ன கிடைக்கும், அதெல்லாம் யாருக்கு தெரியும்?
ம். சு வெங்கடேஷ்.
சு வெங்கடேசுக்கு தெளிவா தெரியும். ஆனா தீர்மானத்தை எப்படி கொண்டு வர்றது, எப்படி பேசுறது, மக்கள் குறையை எப்படி தீர்க்கிறது, மக்களுடைய தேவைக்கு யாரை அணுகிறது, அது தெரியாது. ஏன்னா அவர் பார்க்கறதே இல்லை. இப்படி ஏதோ இந்திய அளவுல ஒரு இருக்கக்கூடிய 3-4 கம்யூனிஸ்ட்ல அவர் ஒருத்தர்.
ம்.
இது போல ஒரு மோசமான ஆளை தேர்ந்தெடுத்ததற்காக மக்கள் வருத்தப்படுகிறார்கள். இப்ப கம்யூனிஸ்டா பிஜேபியான்னு மக்கள் பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி தான் வரணும் அப்படின்றது அவங்களுடைய விருப்பமாக இருக்கிறது.
ம்.
அதை வந்து யதார்த்தமா நீங்க கிரவுண்ட் லெவல்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இவங்க இங்க இருக்கக்கூடிய எம்பிக்கள்லாம், மதுரையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்கள்லாம் அங்க போய் இந்த காலேஜில் அந்த இந்த குட்டி சோகத்துல உட்காந்துட்டு சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு டீயை குடிச்சிட்டு பேசுவான் பாருங்க, அது மாதிரி உட்காந்து இவெல்லாம் என்ன பண்ணிருக்கிறான், மிமிக்ரி பண்ணி இருந்திருக்கான்.
Okay okay.
Mimicry பண்ணி இருந்திருக்கிறான். கேட்டிருக்கீங்களா? அந்த இவரு துணை ஜனாதிபதி மாதிரி வாய்ஸ் கொடுக்கறது, அதை ராகுல் ரசிக்கிறது, இந்த வேலையெல்லாம் வந்தது, வீடியோ வந்துச்சு. இவங்களுடைய வேலை அது மொத்தமா சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. சஸ்பெண்ட் பண்ணாலும் என்ன பண்ணா வெளியில இருந்து ஐயா சாமி உள்ள விடுங்கன்னு கோரிக்கை வைக்கிறது. இதை தாண்டி இவர்கள் மக்களுக்கு எதுவும் செய்யல, எதுவும் செய்ய போறது இல்லை. இன்னாருக்கு அதே மாதிரி போவான், ஏதாவது ரவுடித்தனம் பண்ணுவான், இல்ல உட்காந்து பீடி குடிச்சுக்கிட்டு இருப்பான். இது மாதிரியான நடவடிக்கையினால சஸ்பெண்ட் செய்யப்படுவார்கள். அதை தாண்டி மக்களுக்கு செய்வதற்காக ஒண்ணு இவன் சொத்தை காப்பாற்றணும், இல்லைன்னா கட்சிக்கு ஒண்ணு இது மாதிரியா ஒரு எம்பி ஆகணும். இந்த நோக்கத்தை மட்டுமே வைத்து செயல்படுபவர்கள் மக்கள் அரசியலில் நிராகரிக்க போகிறார்கள் தான் இந்த தேர்தல்.
இப்ப அதிமுக இன்னைக்கு சவுத்துல, அதாவது இப்ப கடந்த சட்டசபை தேர்தலில் பாத்தீங்கன்னா அதிமுக வந்து சென்னையில பலத்த அடி வாங்குச்சு, கொங்குல வந்து கணிசமா வெற்றி பெற்றுச்சு. ஆனா இதுல இந்த டெல்டால பாத்தீங்கன்னா டிஎம்கே தான், அதிமுக பலத்த அடி வாங்குச்சு. அதே மாதிரி நீங்க மதுரையை விட்டு கீழே சவுத்துல போனாலும் சரி, மதுரைக்கு மேல திருச்சியில போனாலும் அதிமுக பலத்த அடி வாங்குச்சு, அதாவது கடந்த சட்டசபை. ஆனா மதுரையில பாதிக்கு பாதி ஜெயிச்சிச்சு, பாதிக்கு பாதி வெற்றி அடைஞ்சிச்சு. அது கிட்டத்தட்ட இன்னைக்கு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவா இருக்கட்டும், சட்டமன்ற ராஜன் செல்லப்பா, ஆர்பி உதயகுமார், இந்த மாதிரியா முக்கிய தலைவர்கள் இருக்கக்கூடிய இந்த மதுரை பாராளுமன்றத்துல போட்டி வந்து பாத்தீங்கன்னா சு வெங்கடேசனுக்கும் அதிமுகவுக்குமானத்தானே இருக்கும். இதுல எப்படி பாஜக வந்து எப்படி வெற்றி வாய்ப்பு இருக்குன்றீங்க? பாஜக போட்டியிட்டாலும் மூன்றாவது இடத்துக்கு தானே.
நான் முதல்ல சொன்ன பதில் தான் இதுக்கு. சட்டமன்றத்தை கொண்டு வந்து இதுல ஃபிட்டப் பண்ணாதீங்க. மேலே எதுக்கு வாக்களிக்க வேண்டும், கீழே எதுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது மக்களுக்கு தெளிவாக தெரியும். சரியா? உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சதுனால இது பாராளுமன்றம் எம்பிக்கான தேர்தல். இதற்கு யாருக்கு வாக்களித்தால் மக்களுக்கு வேலை செய்யணும். இப்ப வந்து சு வெங்கடேசன் அவர்கள் வந்து நான் இந்த சாக்கடையை கொண்டு வருவேன், இங்க இருந்து தண்ணி கொண்டு வருவேன்லாம் வந்து பேசினாரு. அதெல்லாம் நம்பி மக்கள் ஓட்டு போட்டான். இப்ப தெளிவா தெரியுது மக்களுக்கு என்ன இவர்னால என்ன செய்ய முடியும், ஒன்னும் செய்ய முடியாது.
இப்ப மதுரை பாராளுமன்றத்துல பாத்தீங்கன்னா வேட்பாளருக்கான போட்டி பாஜக வந்து கடுமையா இருக்கு. இப்ப உத்தேச பட்டியல் நாளுக்கு நாள் வெளியே வந்துகிட்டே இருக்கு. பலர் பேர் அடிபடுது, அதுல உங்க பேரும் அடிபடுது. அப்ப பாஜக தலைமை என்ன முடிவெடுக்கும் சார்?
அதாவது பாரதிய ஜனதா கட்சியில் எம்பி தேர்தலில் எம்எல்ஏ தேர்தலில் நான் நிற்கிறேன் அப்படின்னு விருப்பம் தெரிவிப்பதற்கு கிளை தலைவர்களிலிருந்து தொண்டர்கள் வரை எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. அந்த வகையிலே பாரதிய ஜனதா கட்சியில் நான் வந்து கிளை தலைவர், அதுக்கப்புறம் ஒரு சட்டன் பீரியட் ஒரு 2-3 வருஷம் வந்து மண்டலுடைய தலைவர், அதுக்கப்புறம் மாவட்ட தலைவர், இப்போ ஒரு 8-10 வருஷமாக மாநில செயற்குழு உறுப்பினர், அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய பாராளுமன்றத்தினுடைய இது திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மாநில பார்வையாளர், தேனி பாராளுமன்றத்தினுடைய மாநில பொறுப்பாளராக இருக்கிறேன். அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சியில் நானும் எனக்கு வேணும், நான் வந்து எம்பிக்கு நிற்கிறதுக்கு விருப்பப்படுகிறேன் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறேன். இது திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி இல்லை, என்னுடைய வாரிசு இவர் தான் நிற்பாரு, திருச்சியில வந்து என்னுடைய மகன் இவர் நிற்பாரு, விழுப்புரத்துல என்னுடைய மகன் இவர் நிற்பாரு, கள்ளக்குறிச்சியில என்னுடைய மகன் இவர் நிற்பாரு, அப்படி இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஜனநாயக ரீதியான அமைப்பு. அதில் நானும் வைத்திருக்கிறேன். இன்னும் நிறைய சகோதர சகோதரிகள் கேட்டிருக்கிறாங்க, விருப்பம் சொல்லியிருக்கிறாங்க. இதுல தமிழகத்தினுடைய தலைமை, அகில பாரத தலைமை ஒரு ஒன்று கூடி ஒரு முடிவெடுத்து யாரை வந்து கேண்டிடேட்னு அறிவிக்கிறாங்களோ அவர் கேண்டிடேட்டா இருப்பாரு. நாங்கள் வேலை பார்ப்பதெல்லாம் தேசியத்திற்காக வேலை பார்க்கிறோம். வாக்குகளை நாங்கள் சேகரிப்போம், தேசியத்திற்காக வேலை பார்ப்போம், அது சந்தோஷம் அடைகிறோம். யாரை அறிவித்தாலும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வோம். அதுதான். நன்றி, வணக்கம்.
உங்கள் Dinaseval.